அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் 12 ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்களையும் பார்க்கலாம். இன்று 10/2/2026 தை மாதம் 27ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. சூரிய உதயம் 6:35, சூரிய லக்னம் மகரம். அசுபதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராசிரமம். இனி 12 ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, தியானம் அல்லது பிரார்த்தனை மேற்கொள்வதன் மூலம் இன்றைய நாளை உங்களுக்கு சாதகமாக்கி கொள்ளலாம். இன்று வெற்றி பெறுவதற்கு உறுதி உங்களிடம் காணப்படும். முக்கியமான முடிவுகள் எடுக்க இன்றைய நாளை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். பணிக்கான பாராட்டு கிடைச்சிருக்கு. இது உங்களுடைய மனதில் மகிழ்ச்சியை அதிகரிக்க உதவும். உங்கள் துணையிடத்தில் நேர்மையான அன்பை நீங்கள் வெளிப்படுத்துவீங்க. இதனால் இருவருக்கும் இடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு ஏற்படலாம். நிதி நிலைமை சிறப்பாக இருக்க உங்களுடைய சொத்துக்கள் அதிகரிக்கக்கூடியதாகும். முக்கிய முதலீடுகளில் இன்று பணத்தை நீங்கள் சேமிக்கலாம். இன்று நல்ல ஒரு ஆரோக்கியத்தை நீங்கள் பராமரிப்பீங்க. இன்றைய நாளை நன்கு நீங்கள் பயன்படுத்தி கொள்வது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் முன்னேற்றகரமான நாளாக இருக்கு. தைரியம் மற்றும் உறுதி உங்களிடம் வழிவகுக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. பணியிடத்தில் வளர்ச்சி காணக்கூடியதாகவும் நீங்கள் விரைவாகவும் எளிதாகவும் பணியாற்றுவீங்க. உங்கள் துணையிடத்தில் மகிழ்ச்சியான தருணங்களை நீங்கள் கொண்டாடுவீங்க. இதனால் இருவருக்கும் இடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு ஏற்படலாம். நிதி நிலைமை முன்னேற்றம் காணக்கூடியதாகவும் உங்களுடைய சேமிப்பு உயரக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. இன்று ஆற்றலுடன் காணப்படுவீங்க. இன்றைய நாளை நீங்கள் நன்கு பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்று பதட்டமும் கவலையும் காணக்கூடியதாகும். உங்களுடைய புத்திசாலித்தனத்தை நீங்கள் பயன்படுத்தி செயலாற்றுவது சிறந்தது. பணிகள் அதிகமாக காணப்படலாம். சிறப்பாக திட்டமிட்டு மிக சரியான பணிகளை ஆற்ற வேண்டும். உங்களின் சில கருத்துக்களை உங்கள் துணையிடத்தில் பகிர்ந்து கொள்ள இன்றைய நாள் உகந்தது அல்ல. உரையாடும் பொழுது கவனம் தேவை. பங்கு பரிவர்த்தனைகள் மூலம் உங்களுக்கு பணம் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. என்றாலுமே அதிகமாக சேமிக்க இயலாத ஒரு நிலை ஏற்படலாம். செரிமான சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அதிக நீரை நீங்கள் பருக வேண்டியது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு இழப்புகள் நேரா வண்ணம் நீங்கள் கவனித்து செயலாற்ற வேண்டும். பொறுமையாக இருக்க வேண்டும். முக்கியமான முடிவுகள் எடுப்பதை நீங்கள் தவிர்க்க வேண்டும். உங்களின் பணிகளை முடிக்க முடியாமல் நிலுவையில் இருக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்கள் துணையிடத்தில் உணர்ச்சி வசப்பட்டு வன்மையாக நீங்கள் நடந்து கொள்வீங்க. உறவின் நல்லிணக்கத்தை பராமரிக்க இதனை தவிர்ப்பது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது. இன்று அதிக பொறுப்புகள் காரணமாக பணம் அதிக அளவில் செலவாகக்கூடியதாக இருக்குது.
தேவையற்ற செலவுகளை நீங்கள் கண்காணிக்க வேண்டும். வயிறு உப்பசம் காரணமாக சில பிரச்சனைகள் ஏற்படலாம். கார உணவுகளை தவிர்க்க வேண்டும். அதிக நீரை நீங்கள் பருக வேண்டும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. சிம்மம் ராசி நண்பர்களே, ஓய்வில்லாமல் உழைப்பீங்க. உங்களுடைய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கக்கூடியதாகவும் பயனுள்ள முக்கியமான முடிவுகளை நீங்கள் எடுக்கலாம். பணி நிமித்தமான பயணம் காணப்படுகிறது. இது உங்களுக்கு புதிய வாய்ப்புகளை உருவாக்கி தரும். வெளியிடங்களுக்கு சென்று வருவதன் மூலம் இணைந்து மகிழ்ச்சியுடன் இன்றைய நாளை நீங்கள் கழிப்பீங்க. இருவருக்கும் இடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு ஏற்படலாம். நிதி நிலைமை சிறப்பாக இருக்கு. உங்களுடைய எதிர்காலத்திற்கு பணத்தை நீங்கள் சேமிப்பீங்க. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. இதனை நீங்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. கன்னிராசி நண்பர்களே, இன்று சம்பவங்கள் உங்களுக்கு சாதகமாக அமைய உங்களுடைய செயல்களை திட்டமிட்டு செயலாற்ற வேண்டும். முக்கியமான முடிவுகளை வேறு நாளைக்கு நீங்கள் தள்ளி போட வேண்டும். பணிகள் அதிகமாக இருக்கும் காரணத்தினால தவறுகள் நேர வாய்ப்பு இருக்கு. இன்று நீங்கள் மிகுந்த எச்சரிக்கையுடனும் சிறந்த திட்டமிடலும் தேவை. அமைதியாக இருக்க வேண்டும். உங்க துணையிடத்துல கடுமையாக நீங்க நடந்து கொள்ள வேண்டும். உங்க துணையிடத்துல விருப்பப்படி நடந்து கொண்டால் மகிழ்ச்சி நிலவும். பண வரவு குறைந்து காணக்கூடியதாகவும் தேவையற்ற செலவுகளை குறைத்து கொள்வது உங்களுக்கு நல்லது. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு என்றாலுமே இன்று கண்களுக்கு போதிய கவனம் மேற்கொள்ள வேண்டியது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. துலாம் ராசி நண்பர்களே, இன்று சில ஏமாற்றங்களை சந்திக்க வாய்ப்பு இருக்கு. இது உங்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்தும். அடுத்தவர்கள் தரக்கூடிய வாக்குறுதியை நம்பாமல் கடின உழைப்பை நம்பி செயலாற்றினால் வெற்றி நிச்சயம். பணியிட சூழல் இன்று மகிழ்ச்சிகரமாக இருக்காது. சக பணியாளர்களுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்காது. உங்க துணையிடத்துல உணர்ச்சி வசப்படுவீங்க. இதனால உறவில் அமைதியின்மை காணப்படலாம். பண வரவு காணப்பட்டாலும் செலவுகளை சமாளிப்பது உங்களுக்கு கடுமையாக இருக்கு. பணத்தை சிறந்த முறையில் நீங்க செலவு செய்வது நல்லது. உடல் உழைப்பு காரணமாக கால்களில் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. முறையான உடற்பயிற்சி, தியானம் மேற்கொள்வது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, ஆன்மீக ஈடுபாடு நல்ல ஒரு பலன்களை அளிக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. பிரார்த்தனை, இறை வழிபாடு மேற்கொள்வது உங்களுக்கு ரொம்பவும் சிறப்பு. இன்று பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க இயலாத ஒரு நிலை ஏற்படலாம். பணிகளில் தவறுகள் நேர வாய்ப்பு இருக்கு. எனவே கவனமாக பணியாற்ற வேண்டும். உங்க துணையிடத்துல மோதல்கள் காணப்படலாம். உரையாடும் பொழுது கவனம் தேவை. நிதி நிலைமை சிறப்பாக இருக்காது. இன்று கூடுதல் செலவுகளை சந்திக்க வாய்ப்பு இருக்கு. பரபரப்பான பணிகள் காரணமாக உங்களுக்கு தலைவலி, கால்களில் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. யோகா மேற்கொள்வது உங்களுக்கு நல்லது.
ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. தனுசு ராசி நண்பர்களே, உறுதியான நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேற நீங்கள் காண்பிப்பீங்க. பணியில் வளர்ச்சி காணப்படுகிறது. சக பணியாளர்கள் ஆதரவு உங்களுக்கு இருக்கும். உங்கள் துணையிடத்தில் அன்பை வெளிப்படுத்துவீங்க. இதனால் உறவின் நல்லிணக்கமும் புரிந்துணர்வும் ஏற்படலாம். பூர்வீக சொத்து வகையில் இன்று பணவரவு காணக்கூடியதாக இருக்குது. உங்களுடைய சேமிப்பு உயரக்கூடியதாக இருக்குது. நீங்கள் ஆற்றலுடனும் ஆரோக்கியத்துடனும் காணப்படுவீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்து கொள்ளுங்கள். மகரம் ராசி நண்பர்களே, தடைகளையும் கஷ்டங்களையும் சமாளிக்க வேண்டி இருக்கும். இன்று முயற்சி எடுத்தால் இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான வெற்றியை அளிக்கும். பணி சுமை அதிகமாக இருக்கு. உங்களுடைய பணிகளை குறித்த நேரத்தில் நீங்கள் முடிப்பீங்க. உங்களின் அகந்தை போக்கு காரணமாக உறவின் நல்லிணக்கம் குறைந்து காணப்படலாம். உங்கள் துணையின் உணர்வுகளை கருத்தில் கொண்டு மதிப்பு அளிப்பது நல்லது. பணவரவு குறைந்து காணக்கூடியதாக இருக்கு. பண இழப்பிற்கான வாய்ப்பு உள்ளது. தேவையற்ற எண்ணங்கள் காரணமாக உங்களுக்கு குழப்பம் மட்டுமின்றி தலைவலியும் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டியது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது. கும்பம் ராசி நண்பர்களே, செயல்களை மேற்கொள்வதில் தடைகள் காணப்படலாம். ஒரு முடிவை செயலாக்குவதற்கு முன்பு 1க்கு 2 முறை யோசிக்க வேண்டும். தகவல் பரிமாற்றத்தில் உங்களுக்கு குறைபாடுகள் காணப்படலாம். சக பணியாளர்களுடன் சூடான விவாதங்கள் அல்லது அகந்தை உணர்வுகள் தலை தூக்கும். இத்தகைய சூழ்நிலைகளை நீங்கள் உருவாக்காமல் இருப்பது நல்லது. குடும்ப பிரச்சனை ஒன்றின் காரணமாக உங்கள் துணையிடத்தில் கருத்து வேறுபாடு காணப்படலாம். நிதி நிலைமை உங்களுக்கு சாதகமாக இருக்காது. தேவையற்ற செலவுகள் உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். கண்களில் எரிச்சல் ஏற்பட வாய்ப்பிருக்கு. கண்களில் கவனம் செலுத்துவது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. மீனம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுடைய மனதில் காணப்படும் குழப்பம் காரணமாக இன்று உங்களுடைய உணர்வுகள் ஏற்படக்கூடியதாக இருக்கு. முக்கியமான முடிவுகள் எடுப்பதை நீங்கள் தவிர்க்க வேண்டும். பணிகளை மேற்கொள்வதில் தாமதங்கள் காணப்படலாம். இது உங்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பணிகளை நீங்கள் திறமையாக ஆற்ற திட்டமிட வேண்டும். குறைவான புரிந்துணர்வு காரணமாக உங்கள் துணையிடத்தில் கருத்து வேறுபாடு காணப்படலாம். இருவருமே மனம் திறந்து பேசிக்கொள்வது சிறந்தது. குழந்தைகளுடைய ஆரோக்கியம் பற்றிய கவலை காணப்படும். அவர்களின் ஆரோக்கியத்திற்காக நீங்கள் பணம் செலவு செய்ய வேண்டிய ஒரு நிலை ஏற்படலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது உங்களுக்கு ரொம்பவும் சிறப்பானதாக சொல்லப்பட்டிருக்கு. என்ன நண்பர்களே, 12 ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.